ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேய விசேஷ ஆராதன மத்தியே நாதஸ்வரமுனேனாः மத்தியமாவாதிராகமாய ஸ்ராவய ஸ்ராவய.
ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவர விந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேஷிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்ய கபர்தினி சைலசுதே ரம்ய கபர்தினி சைலசுதே ரம்ய கபர்தினி சைலசுதே. தத்தீம் தக்க தீம் தத்தீம் தக்க தரகடதக தத்தீம் தக்க தீம் தத்தீம் தக்க தக்கிட்ட தத்தீம் தக்க தீம் தத்தீம் தக்க தரகடதக தத்தீம் தக்க தீம் தத்தீம் தக்க தரகடதக தக்கிண்ணம் தர்ரி கிட்ட தக்க தக்கிட்ட தாம் தாம் திக்கிண்ணம் திர்ரி கிட்ட தீம் தீம் குன்னம் நம் தக்கிண்ணம் தர்ரி கிட்ட தக்க தக்கிட்ட தாம் தாம் திக்கிண்ணம் திர்ரி கிட்ட தீம் தீம் குன்னம் நம் தக்கிண்ணம் தர்ரி கிட்ட தக்க தரகடதக தாம் தாம் திக்கிண்ணம் திர்ரி கிட்ட தீம் தரகடதக நம் நம் தக்க தரகடதக தாம் தாம் திர்கு தரகடதக தீம் தீம் தக்க தரகடதக திர்கு தரகடதக தக்க தரகடதக திர்கு தரகடதக தக்கு திக்கிட்ட தக்க தக்க தக்கிட்ட தாம் தாம் திக்கு திக்கிட்ட தக்க தீம் தீம் குன்னம் நம் தக்கு தக்கிட்ட தக்க தர்ரி கிட்ட தாம் தாம் திக்கு திக்கிட்ட தக்க தீம் தீம் குன்னம் நம் தக்க தரகடதக தாம் தாம் திக்கு திரிகடதக தீம் தீம் தக்க தரகடதக திக்கு திரிகடதக தக்க தரகடதக திக்கு திரிகடதக தக்கு திக்கிட்ட தக்க தர்ரி கிட்ட தாம் தாம் திக்கு திக்கிட்ட தக்க டீம் டீம் குன்னம் நம் தோ தோகு தோ கிட்ட தொல்லையலங்காது தோலாத காளியுடம் ஜகனே குடிகனே தோ தோகு தோ கிட்ட தொல்லையலங்காது தோலாத காளியுடம் ஜகனே குதிகனே தக்கு திக்கிட்ட தக்க தர்ரி கிட்ட தாம் தாம் திக்கு திக்கிட்ட தக்க டீம் டீம் குன்னம் நம் தக்கிண்ணம் தர்ரி கிட்ட தக்க தக்கிட்ட தாம் தாம் திக்கிண்ணம் திர்ரி கிட்ட டீம் டீம் குன்னம் நம் தக்க தரகிடதக தாம் திக்கு திருகடதக தீம் தீம் தக்க தருகடதக திக்கு திருகடதக தக்க தருகடதக திக்கு திருகடதக விரும்பிய பதஞ்சலி வியாக்ரமர் வேண்டவே நந்தி தத்தோம் என நாரதர் பாடவே. விரும்பிய பதஞ்சலி வியாக்ரமர் வேண்டவே நந்தி தத்தோம் என நாரதர் பாடவே. சந்திரனும் சூரியனும் பந்தம் பகிர்ந்திட பரத வகை 108 தாள வகையாகவே. சந்திரனும் சூரியனும் பந்தம் பகிர்ந்திட பரத வகை 108 தாள வகையாகவே. துரிதமுடன் இலகு குரு துலிதமுடன் காக்கப்பத் திம் திமித்த திமி திமித்த திமி திமித்த தாம் தாம் திம் திமித்த திமி திமித்த திமி திமித்த தாம் தாம். விரும்பிய பதஞ்சலி வியாக்ரமர் வேண்டவே நந்தி தத்தோம் என நாரதர் பாடவே. சந்திரனும் சூரியனும் பந்தம் பகிர்ந்திட பரத வகை 108 தாள வகையாகவே. துரிதமுடன் இலகு குரு துலிதமுடன் காக்கபதம் திம் திமித்த திமி திமித்த திமி திமித்த தாம் தாம் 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 திம் திமித்த திமி திமித்த திமி திமித்த தக்க தரகடதக திம் திமித்த திமி திமித்த திமி திமித்த தாம் தாம். சேஷனுடன் தண்டாட வானவரும் கொண்டாட தில்லை மன்றாடிய திருநிலை கவுத்வம். சேஷனுடன் தண்டாட வானவரும் கொண்டாட தில்லை மன்றாடிய திருநிலை கவுத்வம். தாம் தக்கிட்ட தகடு தக்கிட்ட தோம் தக்கிட்ட நம் தக்கிட்ட தாம் தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தாம் தாம் தக்க தரகடதக தாம் தாம் தக்க தரகடதக தீம் தீம் தோம் தக்கிட்ட தகடு தக்கிட்ட தோங்க தத்தோம் தக்க தரகடதக தாம் தாம் தக்க தரகடதக தீம் தீம் தோம் தோரு தோம் கிட்ட தோம் தக்கிட்ட தோம் தக்க தரகடதக தாம் தாம் தக்க தரகடதக தீம் தீம் தோம் தொங்கு தோம் கிட்ட தோம் கிட்ட தோம். யா தேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்.
चण्डताण्डवं तनोतु नः शिव शिवं शिवं। जटाकटाह सम्भ्रम भ्रमन्निलिम्पनिर्झरी विलोलवीचि वल्लरी विराजमानमूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाटपट्टपावके किशोरचन्द्रशेखरे रति प्रतिक्षणं मम। धराधरेन्द्रनन्दिनी विलासबन्धुबन्धुर स्फुरद्दिगन्तसन्तति प्रमोदमान मानसे कृपाकटाक्षधोरणी निरुद्धदुर्धरापदि क्वचिद्दिगम्बरे मनो विनोदमेतु वस्तुनि। जटाभुजङ्गपिङ्गळस्फुरत्फणामणिप्रभा कदम्बकुङ्कुमद्रवप्रलिप्तदिग्धतूमुखे मदान्तसिन्दुरस्फुरत्वगुत्तरीयमेदुरे मनोविनोदमद्भुतं बिभर्तु भूतवर्धनी। ॐ नमः शिवाय। सदाशिवं भजाम्यहं, सदाशिवं भजाम्यहम्। ॐ नमः शिवाय। सहस्रलोचन प्रवृत्त शेषलेखशेखर प्रसूलधूलिधोरणी विधूसराङ्घ्रिपीठभुजङ्गराजमालया निबद्धचाटचूटक श्रियै चिराय जायतां चकोरबन्धुशेखर। ललाटचत्वरज्वलद्धनञ्जयस्फुलिङ्गभाविपीतपञ्चसायकं नमन्निलिम्पनायकं सुधामयूखलेखया विराजमानशेखरं महाकपालि सम्पदे शिरोजटालस्फुर। करालभालपट्टिका दगद्धगद्धगज्ज्वलद्धनञ्जयाहुतीकृतप्रचण्डपञ्चसायके धराधरेन्द्रनन्दिनी कुचाग्रचित्रपत्रकार कल्पनैकशिल्पिनी त्रिलोचने रतिर्मम। नवीनमेघमण्डली निरुद्धदुर्धरस्फुरद्भूनिषीदिनी तमप्रबन्धबद्धकन्धर निलिम्पनिर्झरीधरस्तनोतु कृत्तिसिन्धुर कलानिधानबन्धुर श्रियं जगद्दुरन्धर। प्रफुल्लनीलपङ्कज प्रपञ्चकारिमप्रभावलम्बिकण्टकन्दली रुचिप्रबद्धकन्धरं स्मरच्चिदं पुरच्चिदं भवच्चिदं मखच्चिदं गजच्चिदान्तकच्चिदं तमन्तकच्चिदं भजे। अखर्व सर्वमङ्गला कलाकदम्बमञ्जरी रसप्रवालमाधुरी विजृम्भणामधुव्रतं स्मरान्तकं पुरान्तकं भवान्तकं मखान्तकं गजान्तकान्तकान्तकं तमन्तकान्तकं भजे।
இவ்வளவு நேரம் நீங்க பார்த்து கண்டுகளிச்ச அந்த நடன நிகழ்ச்சிக்கு காரணம் இவங்க ரெண்டு பேர் தான். ஒரு பெரிய, இன்னும் பெரிய வா அறக்கட்டளை சார்பாக இந்த பொன்னாடை. இப்பொழுது அவர்களுக்கு அறக்கட்டளை சார்பாக பிரசாதம் மாறிக்கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் நடன கலைஞர்களுக்கும் சிறப்பிக்குமாறு ஆர் யாமினியை அன்புடன் அழைக்கின்றோம்.
ஏட்ரா அப்படியே
பிரீத்தி,
இடு குடுக்கும்போது டக்கு டக்குன்னு எடு.
thank you.
பைத்தியக்கார
Pratistha, photo. பக்த கோடிகள் தயவு செய்து உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். யோதாஸ்ரீ, மிருதுளா, அம்மா சீக்கிரம் வாங்க, டைம் இல்லை, நீங்களும் வீட்டுக்கு போகணும். ஓவியா, பிரிஷா, த்ரிஷா, கிருஷா, சரத். அப்ப நடன நாட்டிய நிகழ்ச்சி இன்னும் முடியல, தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அறக்கட்டளை குழுவினருக்கு நிறைய வேலை இருப்பதனால் இந்த விழாவை இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். ஷரீன், ஹர்ஷிதா, கனல், யாஷிகா, மகாலட்சுமி. அம்மா வாங்கிட்டு அப்படியே நில்லுங்க, கடைசி ஒரு குரூப் போட்டோ இருக்கு. சுபஸ்ரீ, Srinidhi, Shakartiya, Kritika, Pramodita, Pradarshana, Yashika. So எல்லாரும் மேடைக்கு வந்திருக்கோமா? ஒவ்வொருத்தராக பேர் கூப்பிட்டுருந்தா லேட் ஆகிட்டு இருக்கு. டக்கு டக்குன்னு வந்திருக்க பார்க்கலாம் சீக்கிரம். ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு மேட்டூர் கலா பிரதர்ஸ் நாட்டியாலயா வழங்கும் என் பாபு ஸ்ரீதேவி குழுவினர் வழங்கும் மாபெரும் நடன நாட்டிய நிகழ்ச்சி உங்கள் கண்முன்னே நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களை சிறப்பிக்குமாறு நமது ஸ்ரீ ராம பக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை சார்பாக இந்த ஒரு சிறப்பான விஷயம் நடந்து கொண்டிருக்குது. பாருங்க, இது எப்படி இருக்குன்னு பாருங்க. கோயில் ஃபஸ்ட்டு நம்ம கட்டி நாளைக்கு வந்து மகா கும்பாபிஷேக பெருவிழா. அந்த மகா கும்பாபிஷேக பெருவிழாக்கு முன்னாடி இந்த குழந்தைகள், எப்பயுமே குழந்தைகள் தெய்வம்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த குழந்தைகள் வந்து இந்த மேடையில் நாட்டியம் ஆடி அந்த தெய்வத்துக்கும் குழந்தைகளுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த வகையில் இந்த மேட்டூர் கலா பிரதர்ஸ் நாட்டியாலயா என் பாபு ஸ்ரீதேவி குழுவினர் வழங்கும் மாபெரும் நடன நாட்டிய நிகழ்ச்சி சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. திவ்யதர்ஷினி மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் திருக்கோவில் அறக்கட்டளை சார்பாக இந்த நிகழ்ச்சி பெரிதே நடந்து கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அவர்களை சிறப்பிக்குமாறு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த அறக்கட்டளை உறுப்பினர்களை அப்படியே மேடைக்கு அழைக்கிறோம். வந்தீங்கன்னா கடைசியாக ஒரு குரூப் ஃபோட்டோ எல்லாரும் சேர்ந்து எடுத்துக்கலாம். இப்போ இங்கே யார் யார் இருக்கீங்களோ அவங்க வந்தால் கூட நல்லா இருக்கும். ஒரு group photo. Arif, Anushiya, Mettur Kala brothers Natyalaya N Babu Sridevi குழுவினர் எல்லாருமே வந்துருங்க. தயவு செய்து எல்லாருமே வந்துருங்க மேடைக்கு. கடைசியாக குரூப் ஃபோட்டோ. பேரண்ட்ஸ் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம் if you are there. So அனைவரும் தயவு செய்து நாளை மாலை நடக்க இருக்கக்கூடிய மாபெரும் மகா கும்பாபிஷேக பெருவிழாவை கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேய அறக்கட்டளை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி பக்த கோடிகள் தயவு செய்து உணவு அருந்திவிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்காக தான் இந்த ஏற்பாடு எல்லாமே செய்து கொண்டிருக்கிறார்கள் ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை சார்பாக. நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து குழந்தைகளுக்கும், இதுவரைக்கும் நடனமாடிய அனைத்து குழந்தைகளுக்கும், இதற்கப்புறம் நடனம் ஆடப்போகும் குழந்தைகளுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே, அப்படியே நில்லுங்க, அப்படியே ஒரு குரூப் ஃபோட்டோ நின்னுக்கலாம். ஆ சார்,
ரெக்கார்டில் தானே இருக்குது. மேலே செகண்ட் ஓடுது.
Parents, if you want to join, please join. சீக்கிரம். ஓகே, ரெடி, போயிடலாம். Camera team. பக்த கோடிகளே, உங்களுடைய அந்த இவ்வளோ வரைக்கும் ரசிச்சு பார்த்தோம் இல்லையா, அவங்களுக்காக இதோ நல்ல ஒரு இது கேட்கல. Thank you, thank you, நன்றி நன்றி நன்றி.
ஏய் கிட்டே உள்ளே போகாத. இந்த கையை எடுத்துக்கோ.
தொடர்ந்து இந்த மாபெரும் நடன நாட்டிய நிகழ்ச்சி நடைபெறும். தொடர்ந்து பக்த கோடிகள் அனைவரும் அமர்ந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.